Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி உள்ள லாயல் மில் காலனியில் அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் எம்ஜிஆர் இளைஞரணி மேற்கு ஒன்றிய செயலாளர் அம்பிகை பாலன் தலைமையில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முத்துக்கருப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகள் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திமுக ஆட்சியின் அவலம் காரணமாக மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக மக்கள் வாக்களிக்க தயாராக உள்ளனர் என கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேச்சு. இதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியிலிருந்து பிரபாவதி என்ற பெண் அதிமுக கட்சியில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அதிமுக ஆட்சி கடந்த பத்து ஆண்டுகள் நடைபெற்றது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வழியில் எடப்பாடி பழனிசாமி நல்ல ஆட்சி தந்தார். நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும் என்பது போல இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஊரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வந்தால்தான் நாடு நன்றாக இருக்கும் என்று மக்கள் பேசுகின்றனர்.
தேர்தலை பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபது வரை இருபத்தி ஒன்று வரை பத்து ஆண்டுகள் கடந்த பத்தாண்டுகள் தொடர்ந்து நம்முடைய ஆட்சி அம்மாவின் ஆட்சி நடைபெற்றது. அம்மாவின் மறைவுக்கு பிறகு இன்றைக்கு புரட்சி தமிழர் என்று நம்மளால் பட்டம் சூட்டப்பட்டு பொதுச்செயலாளராக பணி தலைமையேற்று இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான ஆட்சியை தந்தார்கள், நல்லாட்சி தந்தார்கள். நிழலின் அருமை வெயில தான் தெரியும் சொல்லுவாங்க. அதே போல இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி வந்த பிறகுதான் மக்கள் பூரா இன்னைக்கு ஊரெங்கு ஒரே பேச்சு, நாடெல்லாம் நல்ல பேச்சு, யார் பேச்சு என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் அந்த எடப்பாடியார் இந்த புண்ணியமா வந்தாதான் இனிமேல் நாடு உருப்படும் என்று சொல்லி இந்த நாட்டு மக்களால் பேசப்படுகின்ற நல்ல முதலமைச்சர் என்று பெயர் பெற்ற குடிமராமத்து பணி நாயகன், மன்னர்கள் காலத்திலிருந்து அருமையான திட்டம் குடிமராமத்து பணி என்ற அற்புதமான திட்டத்தை கொண்ட கொண்டு வந்த முதலமைச்சர், கொரோனா காலத்தில் மக்களை எப்படி கோழி தன் குஞ்சுகளை அரவணைப்பது போல தமிழகத்தில் உள்ள ஆறு கோடி மக்களை அல்லல் படாமல் துன்பப்படாமல் தன்னுடைய உயிர்களை மாய் மாய்த்துக் கொள்வதற்கு வேறு வழியே இல்லை, மருந்தே கண்டுபிடிக்கப்படவில்லை என்ற நேரத்தில் ஆறு கோடி மக்கள் இனத்தை தமிழ் இனத்தை காத்த ஒரு காத்த காவல்காரன் புரட்சி தமிழரின் அண்ணன் எடப்பாடியார் என்பது நாடறிந்த உண்மை. ஆக அந்த வகையிலே இன்றைக்கு நாட்டு மக்களால் மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி எப்படி வரும் என்று எப்படி என்று எப்படி வரும் எப்போது வரும் எப்போது தேர்தல் வந்தாலும் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தான் நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற மனநிலையில் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியின் அவலத்தின் காரணமாகத்தான். இன்றைக்கு மூன்று ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்ம தான் தேர்தல் அறிவிக்கும் போது நம்ம தான் வர்ற மாதிரி இருந்துச்சு. தேர்தல் ஆரம்பிச்சது ஒரு ஒரு வாரம் அது கூட ட்ரெண்ட் அப்படி தான் இருந்துச்சு. அது கூட எப்படி மாறிச்சுன்னா ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் கிண்ண சாதனை வைக்கிறோம். ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்த ஒரே கட்சி திமுக தான். மக்களை ஏமாத்துறது கொஞ்சம் கூட கூச்சப்பட மாட்டாங்க, அச்சப்பட மாட்டாங்க, வெக்கப்பட மாட்டாங்க. ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதிகள் எடுத்து வந்த உடனே நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம்னாங்க. இன்னைக்கு மூணு வருஷம் ஆச்சு, ரத்து பண்ணிச்சாங்க. முதல் கையெழுத்துல அவங்க சொன்னது ஒரே கையெழுத்துல நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம், அதுக்கு சூழ்ச்சி எங்களுக்கு தெரியும், தந்திரம் தெரியும், மந்திரம் தெரியும்னு சொல்லி நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேர்ட்ட கையெழுத்து வாங்க போறோம். நாங்க தேர்தல் அறிக்கையில் நீ அப்படியே சொன்ன ஐம்பது லட்சம் பேர் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு நாங்கள் கையெழுத்து போடுவோம்னா நீங்க தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன அதை ஏமாத்தியாச்சு. ஐந்து பவுன் நகைக்கடனை தள்ளுபடி செய்வோம்னு சொன்னாங்க. அதுக்கும் இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஐம்பது லட்சம் இவங்க பேச்சை கேட்டு வெறும் பதினெட்டு லட்சம் பேர் கடனாளிகள் இருந்தவர்கள் முப்பது லட்சம் பேருக்கு மேல திரும்ப கடன் வச்சாங்க. இவங்க தேர்தல் அறிக்கை வந்த பிறகு ஐம்பத்தி ஒரு லட்சம் பேர் கடனாளி பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி உள்ளவர்களுக்கு தான் நீக்கப்படும் என்று சொல்லி தள்ளுபடி செய்யப்படும் சொல்லி பதினேழு லட்சம் பேருக்கு தள்ளுபடி பண்ணாங்க. இன்னைக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேர் இவங்க இவங்களால தாலி செயினையும் கம்மல் முகத்திலும் அடை வச்சு சகோதரிகள் கடனாக இருக்கிறது தான் மிச்சம். ஆக இப்படிப்பட்ட பொய்யான வாக்குறுதிகளை மது விலக்கை அமல்படுத்துவாங்க. அக்கா கனிமொழி நம்ம ஊர்ல இருக்கு, இன்னைக்கு திருப்பி தேர்தலுக்கு வரும். நீங்க வரும்போது கேளுங்க, இந்த தாய்மார்கள்லாம் கேட்கணும். என்ன சொல்றாங்க, எங்க அண்ணன் எங்க அண்ணன் தான் முதலமைச்சர் வருவார், வந்தவரும் நான் சொல்லி பெண்களின் தாலி கொடியை அறுக்கின்ற இந்த மதுவை ஒழிப்போம், மது விலக்கை அமல்படுத்துவோம் என்று ஒரு ஊருக்கு இந்த அம்மா பேசிச்சு. இன்னைக்கு வந்த பிறகு என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு shopping complex, shopping mall, theatre, கல்யாண மண்டபம், பார்க்கு ஆகிய இடங்கள்லாம் இன்னைக்கு மதுக்கடையில திறந்ததுதான் இவங்களோட சாதனை. இதெல்லாம் மக்கள் இன்றைக்கு தீவிரமாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு நிலைமையை பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா இருக்கு. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழக அரசியல் களம் இருக்கின்றது. இதெல்லாம் பார்த்த பிறகு ஒரு நல்ல முதலமைச்சர் என்று சொன்னால் அது அண்ணன் எடப்பாடியார் தான். தமிழ் மக்களை காக்க முடியும், தமிழகத்திலே நல்லாட்சி தர முடியும் என்ற நிலையில இன்றைக்கு மக்கள் மனநிலை இருக்கின்றது. அதே போல இன்னைக்கு மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி பத்து வருஷமா இருக்கு. பத்து வருஷமா தமிழ்நாட்டின் உரிமைகள் என்ன பாதுகாக்கப்பட்டிருக்கு? காலகாலமாக இருந்த கச்சத்தீவை மீட்போம் என்று சொன்னார்கள். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோட நாடாளுமன்றத்தோட அந்த பிரச்சனை அண்ணன் பேசியிருப்பாங்க. அம்மா சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நமது நாடாளுமன்ற ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய துணைக்கண்டத்திலே தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெல்லி செங்கோட்டையில வரலாற்றை படைத்தது. இருபத்தி ரெண்டு நாள் காவிரி பிரச்சனைக்கு அண்ணன் சேர்ந்தது நாடாளுமன்றத்திலே முடக்குனாங்களே, அந்த வரலாறு எந்த கட்சி செஞ்சுச்சு? இன்னைக்கு திமுக ஐம்பது பேர் இருக்காங்க. என்னைக்காவது நாடாளுமன்ற தமிழ்நாட்டு உரிமைக்காக அவங்க சொந்த பிரச்சனைக்காக அங்க கட்சி அரசியல் பிரச்சனைக்காக பேசுறாங்களே தவிர தமிழ்நாட்டு உரிமைக்காக இன்னைக்கு பேசியிருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஆக இவ்வளவு மோசமான அரசியலை செய்துவிட்டு இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க வருகின்றார்கள். அப்போ காவிரி பிரச்சனை தீர்ப்போம் என்று சொன்னார்கள். பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த பாஜகவால் தமிழகத்தில் உள்ள அந்த கச்சத்தீவு பிரச்சனை தீரவில்லை, காவிரி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படவில்லை. முல்லை பெரியாறு அணையை மாண்புமிகு இதய புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நூத்தி நாற்பத்தி ஆறு அடியாக உயர்த்தினாங்க. நூத்தி ஐம்பத்தி ஒரு அடியை உயர்த்தும் என்று சொல்லியிருந்த அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதுக்கான நடவடிக்கையை அண்ணன் எடப்பாடியார் தொடர்ந்து எடுத்தாரு. அதுக்கு மத்திய அரசு உதவிச்சா? இல்லை அவங்களால செய்ய முடிஞ்சா? அதுவும் செய்யல.
அதுக்கடுத்து நீட் தேர்வுக்கு விலக்கு கேட்டோம். நீட் தேர்வுக்கு ஒரு கடைசி வரை வருவேன் என்று சொல்லி உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி அதுக்கும் இதுவரைக்கும் தீர்வு காணப்படவில்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? உங்க ஆட்சி அஞ்சு வருஷம் முடிய அடுத்த தேர்தலுக்கு வந்தாச்சு. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழகத்தில் தேர்தல் வர இருக்கின்றது. இந்த தேர்தலில் மட்டும் நாடாளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி, இதுதான் டெய்லி விவாதம். விவாத மேடையில பாருங்க, அதிமுக பத்தி பேசாத எந்த ஊடகமும் கிடையாது, எந்த பத்திரிகையும் கிடையாது. அதிமுக பாஜக கூட்டு உண்டா, அதான் இல்லைன்னு எடப்பாடியார் எங்க பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. நாங்கள்லாம் எங்களை போன்ற தலைமை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்ட தலைமை கழகத்தில் தீர்மானமாக சொல்லிட்டாரு. பொதுக்குழுவில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கலந்து கொண்ட பொதுக்குழுவில் திட்டாந்தரமாக இந்த ஓட்டம் கிடையாது, இனிமே எப்பவும் கிடையாது, அடுத்த தேர்தலும் கிடையாதுன்னு சொன்ன பிறகு இன்னைக்கு விவாதமும் அதுதான், விவாதம் அதுதான், பத்திரிகை செய்தி அதுதான், ஊடகத்தில் செய்தி அதுதான் சொன்னா அதிமுக சுற்றித்தான் தமிழக அரசியல் இருக்கின்றது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் என்று சொன்னால் பத்திரிகை ஊடகங்கள் தான். நம்மளை பத்தி சொன்னாதான் பேப்பர்ல பார்ப்பாங்க, நம்மளை பத்தி விவாதங்கள் சொன்னாதான் ஊடகத்தை பார்ப்பாங்க. அந்த நிலையில இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க முடியாத சக்தியாக இருக்கின்றது. இந்த தேர்தலில் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தாலும் சரி, எங்களோடு யாருடன் கூட்டணி வந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த வருகின்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெல்லப்போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாங்கள் இரண்டு தேசிய கட்சிகளினால் எந்த பயனும் இல்லை என்று சொல்லி அண்ணன் தெளிவாக சொன்னார்களே. ரெண்டு தேசிய கட்சியை மாறி மாறி ஆண்டிருக்கு. ஆனால் தேசிய கட்சி ஆளும்போது மாநிலத்தின் உரிமைகள் பறிக்கப்படுது. மாநில கட்சி என்ற ஆதிக்கம் வருகின்ற நேரத்தில் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற அந்த உரிமையை நமக்கு கிடைக்கின்றது. அந்த உரிமையை பெறுவதற்காகத்தான் இந்த முறை நாங்கள் தேசிய கட்சியில் கூட்டணி இல்லாமல் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஏற்கனவே நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நம்ம யாரோட கூட்டி சேர்ந்தோம்? முப்பத்தொன்பது இடத்துல போட்டு போட்டோம். முப்பத்தொன்பது இடங்களில் போட்டு போட்டு தனித்து நின்று தேர்தலில் களத்திலே சந்திக்க முடியும், மக்களை சந்தித்து வெற்றி பெற முடியும் என்ற வரலாற்றை உருவாக்கியவர் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாரிசு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். நாங்கள் கட்டமைப்புள்ள உருவாக்கிட்டோம். அந்த அதிமுக ஆட்சி பத்தாண்டு ஆட்சியில தூத்துக்குடி குட்டிச்சோரா போச்சு. இனிமே எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு கொட்டு தண்ணி தேங்காதுன்னு சொல்லிச்சு. ஏ வசனம் பண்ணா பேசிச்சு. சரிம்மா தேங்காட்ட பார்ப்போம், மழை பெய்யுதான்னு பார்ப்போம்னு பார்த்தோம். அடிச்சது மழை டிசம்பர் பதினேழு பதினெட்டுல அடிச்ச மழையில பேஞ்ச மழை இன்னைக்கு ஒரு மாசம் கழிச்சு இன்னும் தண்ணி வடியாம பகுதி தூத்துக்குடியில இருக்கு. இதுதான் அவங்க ஆட்சியோட லட்சணம். இதுல மழை பெஞ்சு எப்போதுனாலும் இது பத்து வருஷத்துக்கு முன்னால அதிமுக ஆட்சி இருந்தனாலதான் மழை பெஞ்சு. இப்ப மூணு வருஷம் ஆட்சி இல்லை எங்க ஆட்சி மாதிரி. தூத்துக்குடியில என்ன காட்சி நடந்துச்சு? காரி துப்புறாங்க. சென்னையில வாட்ஸ்அப்ல நீங்க பாத்துருப்பீங்க, என்ன அப்படியே ஒரு ஆள் துப்புனா இதெல்லாம் இந்த கட்சி ஆட்சி திமுக மட்டும் தெருவுக்கு வரட்டும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி நாங்க சொல்லல. இன்னைக்கு மக்களே ஊடகத்தின் வாயிலாக சொல்லப்படுகின்ற நிலை சென்னையில மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் இந்த நிலை இருக்கின்றது. எனவே இந்த நிலையை பயன்படுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிக மகத் மகத்தான வெற்றியை பெறும்.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவெல்லாம் பேசுனாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மெட்ராஸில் வெள்ளம். நான் அப்போ நீங்கள் மாவட்ட கழக செயலாளர்.
எழுபது லட்சம் ரூபாய்க்கு நான் மட்டும் வந்தாலும் மெட்ராஸ் அங்க இருக்க அங்க உள்ள ஆட்களுக்கு எல்லாம் பொருட்கள் எல்லாம் அனுப்புனேன். கல்லூர் பேர்லாம் இதை உட்காந்து எல்லாம் பண்ணது அந்த நேரத்துல. இன்னைக்கு திமுக அப்படி ஒன்றும் பெருசா செஞ்சது மாதிரி ஒன்றும் தெரியலையே. அண்ணா திமுக காரங்களுக்கு இருக்க அந்த உணர்வு, ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் வைக்கணுங்கிற உணர்வு திமுக எப்போதுமே இருக்காது. இன்னைக்கு பாருங்க, ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ மகன் மருமகன் வேலைக்கார பொண்ணு என்ன பண்ணி மீடியா ஃபுல்லா அசிங்கமா இருக்கு. எம்எல்ஏங்கிற ஒரு மூணு எழுத்தை வச்சுக்கிட்டு என்ன நாட்டில் சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று தானே, யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான். எம்எல்ஏ பண்ணலன்னா அந்த வேலைக்கார பிள்ளைய பிடிச்சி அடிக்கலாமா? சூடு வச்சிருக்கு. பிடிக்காட்ட வந்தாலும் தாயின்னு வேலையை விட்டு போட்டு கூட பத்து ரூபாய் கொடுத்து பொருந்தமே அனுப்பிட வேண்டியது தானே. அந்த பிள்ளையை பிடிச்சி அடிச்சு டார்ச்சர் பண்ணி அது கதறி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் மீடியாவில் போட்டு விட்டு, அதான் புரட்சி தலைவர் சொல்றார், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், அது மாதிரிலாம் பாட்டு படிச்சாரு. இதெல்லாம் நாங்கள் பார்த்து எவ்வளோ பெரிய பதவி இருந்தாலும் நானும் கார் ஓட்டையில டிரைவர் சொன்னா வண்டியை ஓவர்டேக் பண்ணாது, எவனையும் இடிச்சிடக்கூடாது, மெல்ல போ, அதெல்லாம் அவ்வளோ ஸ்பீடெல்லாம் போகக்கூடாது. ஏன்னா நம்மளால யாருக்கும் தொந்தரவு வரக்கூடாது, நம்ம தான் பெரிய பதவின்னு சொல்லி நினைக்கவே கூடாது. எல்லாருக்கும் சட்டம் வந்தாலும் ஒண்ணுதான் பார்த்துக்கிடுங்க. இதை வந்து நிறைய பேர் மறந்துடுறாங்க. ஏன்னா புரோட்டா கடையில் சாப்பிட்டா காசு கொடுக்க மாட்டேங்க, திமுக காரன் ஒரே சண்டை. மீடியாக்களில் வருது பார்த்துக்கிடுங்க. பேப்பரை திறந்தாலே வந்தாலும் ஒரே கொலை கொள்ளை வெட்டு குத்து. பேப்பரை சில நாட்கள் இப்படி திறந்து பார்க்கறதுக்கே ரொம்ப எரிச்சலா இருக்கு. இதை போட்டுக்கிட்டு என்னதை பார்க்க, நான் அவ்வளோத்துக்கும் பேசிக்கா கிரிமினல் ஆயிரு இருந்தாலும் சொல்ல வரேன், பொதுமக்கள் எவ்வளவு சஃபர் ஆகும் தேவையில்லாம. ஆகவே அது ஒரு சென்டிமெண்டா ஒரு ஆட்சி தர ஆட்சி நடத்துறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ராசியும் இருக்கணும். மழை பெஞ்சா நிதானமா மழை பெய்யணும். அப்படி நிதானத்துக்கு மேல பெஞ்சாலும் அதை ஒண்ணு ரெக்டிஃபை பண்றதுக்குள்ள அந்த ஆற்றல் அந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கணும். அது ஒண்ணுமே கிடையாது. தூத்துக்குடி ஏ அப்பா மாசக்கணக்கில் தண்ணி கிடக்கு. இன்னைக்கு அன்னைக்கு கூட நான் கிறிஸ்டி வீட்டுக்கு போனேன், இன்னும் தூத்துக்குடி தண்ணியில தான் மிதக்கு பார்த்துக்கிட்டு. ஆகவே அப்படிப்பட்ட நல்ல நிர்வாகிகள் கிடையாது. லாண்ட் ஆர்டரை பத்தி பேசுறாங்க. போலீஸ் நல்ல போலீஸ் தான். ஏன்னா அங்கிருந்து உட்காந்துக்கிட்டு ஹோம் செக்ரட்டரி கூப்பிட்டு இப்படி செய்யான்னு சொன்ன மாதிரி இங்க இருக்க வேட்டையை என்ன செய்ய முடியும்? அதுக்கு மேலே செஞ்சா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இவனுக்கு ஒரு பெட்டிஷன் அவங்க எனக்கு தெரியாது எங்களுக்கு. ஆகவே இருக்கிற அதிகாரிகள்லாம் நல்ல அதிகாரிகள் தான். அதை இன்னைக்கு அந்த ஆட்சியாளர்கள் முறையாக அதை பயன்படுத்தணும், தப்பா மிஸ்கைட் பண்ணக்கூடாது. எடப்பாடி என்ன நாலரை வருஷம் போலீஸ் இருந்துச்சு, நாங்கள் ஏதாவது தரையிட்டு இருக்கோமா? ஏதாவது அனாவசியமா இன்ஸ்பெக்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணு, டிஎஸ்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணு, எஸ்பி போடு அப்படிலாம் ஒன்று சொன்னதே நாங்கள் கிடையாது, தலையிட்டதே கிடையாது. இன்னைக்கு போலீஸ் வந்தாலும் ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஸ்டாலின் பையன் உதயநிதி ஸ்டாலின், சபரீசன், சின்ன பையன் நாற்பத்தி ரெண்டு வயசு பையங்க சேர்ந்து தமிழ்நாட்டையே எல்லாம் பண்ணதாம்னா இது விளக்கமா நாட்டில். இப்போ ஓட்டுக்கு ஆயிரம் ரோடு வந்து திமுக பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன விசேஷம்னா எங்களுக்கு பெரிய என்னன்னா, திமுக அமைச்சர்கள் மேடையில பார்த்தா எங்களோட ஒன்னா இருந்தவங்க ரெண்டு பேரும் மந்திரியா இருப்பாங்க.